எது வரைக்கும்
ஐயா இங்கே மாட்டி விட்றோம்.
அவசியம் வேணாம். ஹெல்மெட்டோட அவசியம் அதுதான். இடிச்சாலும் நம்ம உடல் உறுப்புகள் அடிபட்டாலும் தலையை பாதுகாத்துக்கிட்டா கண்டிப்பா உயிரோட போயிடலாம். நம்ம வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம முக்கியம், அதுக்கப்புறம் நம்மளை சார்ந்திருக்கிறவங்களுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? அவங்களுடைய வாழ்க்கையும் சேர்ந்து பாதிக்கப்படும். பயமுறுத்துற மாதிரி பேச நினைக்க வேணாம், உண்மையை தான் சொல்றேன். அது தயவுசெய்து ஹெல்மெட் போடுங்க. போலீஸ் சொல்றாங்க, கோர்ட்ல ஆர்டர் போட்டாங்க, அதுக்கெல்லாம் போட வேணாங்க. உங்களுக்காக போடுங்க, உங்க குடும்பத்துக்காக போடுங்க. சரிங்களா? நீங்க எல்லாரும் அடுத்த முறை ஹெல்மெட் போட்டு வரீங்க நான் நம்புறேன். Thank you. எங்களுக்கு ஒன்றும் இழப்பும் கிடையாது, வருமானமும் கிடையாது. போகலாம். ஓப்பனாக சொல்ல போனால் அதுதான். ஆனால் ஹெல்மெட் எதுக்காக போடணும்னா, உங்களுடைய பாதுகாப்பு ஃபர்ஸ்ட், அடுத்து உங்க குடும்பத்தோட பாதுகாப்பு. நீங்க ஹெல்மெட் போடுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சேஃப்டி. நீங்க நல்லபடியா இருந்தா உங்க குடும்பத்துக்கு சேஃப்டி. இருக்கிறவங்க எல்லாருமே உங்க குடும்பத்துக்கு. நீங்க நிறைய பேர் என்ன கான்செப்ட்ல வரீங்கன்னா, நான் லோக்கல் தான், பொள்ளாச்சி தான், இந்த தெருவுல இருந்து நான் இந்த தெருவுக்கு தான் போறேன், பஸ் ஸ்டாண்ட்ல என் புள்ள வந்து ஸ்கூல் போயிட்டு வந்து வந்திருக்கு, நான் பிக்கப் பண்ண தான் போறேன், எங்க வீடு இந்த சந்தூர்ல தான் இருக்கு, இல்ல இந்த பக்கம் ராஜாமில் ரோட்ல தான் இருக்கு, நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த வட்டாரத்துக்குள்ளார ஆக்சிடென்ட் ஆகாது அப்படின்றதுக்கான நம்பிக்கைகள் கிடையாது. நிறைய ரெக்கார்டு இந்த ரோட்டுல தான் ஆக்சிடென்ட் ஆகி இறந்தவங்க ரெக்கார்டு நிறைய இருக்கு. நிகழாது அப்படின்னு சொல்ல வேணாம். இருப்பாங்க. அதனால தயவுசெய்து ஹெல்மெட் போடுறதுங்கிறது வந்து உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் ஹெல்மெட் போடாதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அறிவுரை சொல்றதும், ஹெல்மெட் போட்டுட்டு வர்றவங்களுக்கு ஒரு சின்ன அன்பளிப்பா அறிவுரை சொல்றது அப்படின்னு சொல்லுவோம். சும்மா டெய்லி நாங்கள் கேஸே போட்டுருக்கோம், பார்த்துட்டு ஹெல்மெட் வரலையா அந்த அவர் போட்டு ஒரு கேஸை போடு, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, யாரும் கட்ட போறது இல்லை. அது அப்புறம் இருந்தாலும் ஹெல்மெட் எதுக்காக போடணும் அப்படின்னா, அடிப்படையில் பார்த்தா அப்படின்னா எதிர்பாராமல் திட்டமிடாமல் நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்துக்கு பேர் தான் விபத்து. சரிங்களா? அதனால எப்போ வேணாலும் நிகழலாம். நம்ம ஒழுங்காக தான் சார் போகிறோம் அப்படின்னாலும் என்ன ஆகும், வேற ஏதோ ஒரு வண்டி அப்செட் ஆகியோ இல்லை வேற எங்கேயோ இடிச்சு கூட நம்ம கூட வந்து இடிச்சிடலாம். அது மாதிரி டைம்ல கீழே விழுந்த உடனே முதல்ல அடிபட போகிறது நம்ம தலை. நாங்கள் நிறைய ஃபீல்டில் பார்த்ததால சொல்கிறோம், கண்டிப்பாக கீழே விழுந்தோடனே தலை அடிபடும். நம்ம நினைக்கலாம் நம்ம அப்படியே டைவ் அடிக்கலாம், உருண்டெல்லாம் புரண்டெல்லாம் காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு, அப்படிலாம் பண்ண முடியாது. கீழே விழுந்த உடனே நம்மளை அறியாமே நம்ம தலை கீழே போய் தரையில் அடிச்சிடணும்.
அடிச்சு கண்டிப்பா உள்ளார நம்மளுக்கு காயமே ஆகலனாலும் உள்ள வந்து நம்மளுடைய பிரெயின் இருக்கு இல்லையா, பிரெயின் ஹேமரேஜ்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன ரத்தக்கட்டு ஏற்பட்டாலே உயிரிழப்பு ஏற்படும். இது உண்மையிலும் உண்மை. அதனால தலையை வந்து பாதுகாக்கிறது. அதனாலதான் வந்து எங்க அடிபட்டாலும் ஆக்சிடென்ட்ல நீங்க தலையை மட்டும் பாதுகாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம உயிர் சேரும். கோயம்புத்தூர்ல மிகவும் புகழ்பெற்ற ஹாஸ்பிட்டல் கங்கா மருத்துவமனை. பீஸ் பீஸா எடுத்துட்டு போனா கூட என்ன பண்ணுவாங்க?